பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவார்த்தை 21. தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன், முரடரின் பிடியினின்று உன்னை மீட்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அவருக்கு முன்பாக உங்களுடைய தேவைகளை அறிக்கையிட்டு வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு விருப்பமாக இருக்கின்றது. நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். உங்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி விண்ணக வாழ்க்கைக்குள் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த ஆன்லைனிலே இந்த நற்கருணை வழிபாட்டை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்கள் பல வருடங்களாக தொடர்ந்து இந்த செய்திகளை கேட்டு அதிகாலையிலே இந்த 10 நிமிடமும் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து வல்லமை பெற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களை ஆண்டவர் ஒரு சாட்சியாக நிறுத்துவாராக. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளுக்காகவும் நான் ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் எனக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். உங்களுடைய ஜெபம்தான் என்னை பலப்படுத்தும். உங்களுடைய ஜெபம்தான் மற்ற இடங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடிய அந்த பலத்தை நான் பெற்றுக்கொள்வேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், முரடரின் பிடியில் இருந்து விடுவிப்பேன் உன்னை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக ஆண்டவர் முரடரின் பிடியில் இருந்து நம்மை விடுவிக்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வது ஒரே ஒருவனுக்கு பிடிக்காது. யாருக்கு தெரியுமா? சாத்தானுக்கு. நீங்கள் இந்த நாளிலே நான் தூய்மையாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து நீங்கள் தூய்மையில் நிலைத்து இருக்கக்கூடிய காரியங்களை செய்து பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அந்த நேரத்தில் தான் பாவத்தில் விழுவதற்கான ஆயிரக்கணக்கான வழிகள் திறந்து இருக்கும். அன்பார்ந்தவர்களே, நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் இதை அனுபவித்து இருக்கின்றேன். நீங்கள் பார்க்கலாம், நல்ல வெள்ளை கலரிலே ஃபாதர் இந்த கேசக்கை போட்டு நிற்கின்றார். அவர் இந்த குருக்களை பார்க்கும் பொழுது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த ஒரு வான தூதரை போல் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, நான் ஒரு சாதாரண ஒரு மனிதராக உங்களைப் போல் நான் இருந்த பொழுது அதிக பாவங்கள் செய்தது இல்லை. பாவம் என்னை மேற்கொள்வது இல்லை. நான் எதையெல்லாம் தேடி போகிறேனோ அது எல்லாம் எனக்கு கிடைப்பது இல்லை. அன்பார்ந்தவர்களே, எந்த நாள் நான் ஆண்டவர் கொடுத்த இந்த வெள்ளை உடையை, திருச்சபை கொடுத்த இந்த ட்ரெஸ்ஸை நான் போட ஆரம்பித்தேனோ அந்த நாளில் இருந்து அநேக சோதனைகள், டெம்டேஷன்கள் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தன. எப்போது இவன் விழுவான் என்று எண்ணிய நபர்களும் உண்டு. ஒவ்வொரு நாளும் சாத்தான் என்னை சோதித்த நாட்களும் உண்டு. சில நேரங்களில் விழுந்து போய் இருந்திருக்கின்றேன். அந்த நேரத்திலும் அதிலிருந்து எழுந்து வந்து என் ஆண்டவருடைய கரத்தில் மீண்டும் நான் விழுந்து அவரிடம் இருந்து இழந்து போன அந்த ஆன்மீக ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றேன். இந்த நாளில் உங்களுக்கு முன்பாக நிற்பதற்கு ஒரே ஒரு காரணம், ஆண்டோடைய வார்த்தையில் தியானமாய் இருந்தபடியினால், இரவும் பகலும் அவருடைய வார்த்தைகளை வாசித்து ஜெபித்தபடியினால் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக நிற்கவும் தீயோனுடைய கையில் இருந்து ஆண்டவர் என்னை விடுவித்திருக்கின்றார், முரடரின் பிடியில் இருந்து என்னை காத்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, முரடர்கள் என்றால் யார்? இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? அன்பார்ந்தவர்களே, முரடர்கள் என்றால் தான் செய்வதுதான் கரெக்ட் என்று சொல்லி அவர்கள் இந்த உடல் பலத்தோடு இருப்பவர்கள் முரடர்கள் அல்ல. நாம் அப்படித்தான் படங்களில் பார்த்திருப்போம். இந்த ரவுடியாக இருப்பவர்கள் எப்போதும் எப்படி இருப்பார்கள்? முரடர்களாக இருப்பார்கள். அதைத்தான் நமக்கு பல படங்கள் சித்தீகரித்து காண்பித்து இருக்கும். அதுவும் உண்மைதான். உடல் பூர்வமாக இருக்கலாம், ஆனால் மனதில் முரடர்களாக இருப்பார்கள். கோலியாத்தினுடைய வாழ்க்கையை பாருங்கள். இஸ்ரவேலுடைய படை இருந்தது. சவுல் அரசர் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் அங்கு இருக்கின்றார். அவருக்கு முன்பாக, இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக நின்று தன்னுடைய முரட்டுத்தனத்தினால் அவர்களை சபித்தான். இஸ்ரவேல் மக்களை சபித்தான். இஸ்ரவேல் மக்களை வேட்டையாடுவதற்காக அங்கும் இங்கும் அவன் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தான். நடந்தது என்ன? ஒரு சின்ன பையனை கொண்டு, தாவீதை கொண்டு பெரிய முரடனாய் இருந்த கோலியாத்தை ஆண்டவர் கொன்றார், முறியடித்தார். அவர்கள் எல்லோருமே புறமுதுகு காண்பித்து ஓடி சென்றார்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு எதிராக வந்தவர்கள் அங்கும் இங்கும் ஓடி சென்றார்கள். ஏனென்றால் ஆண்டவர் முரடரின் பிடியில் இருந்து அவர்களை மீட்டெடுத்தார். ஆனால் அன்பார்ந்தவர்களே, வெளி புறத்தில் இருக்கக்கூடிய அந்த முரடர்களை எளிதாக நாம் கண்டுகொள்ள முடியும். சில பேர் தன்னுடைய உள்ளத்திலே முரடர்களாக இருப்பார்கள். அவர்களை கண்டுகொள்வது மிகவும் கடினம். வெளியிலே நல்லவன் போல் பேசுவார்கள், நல்லவளை போல் பேசுவார்கள். அவருடைய பேசக்கூடிய வார்த்தைகளிலே அப்படியே தேன் பாய்வதை போல் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அப்படிப்பட்டவர்களை நம்பி விடாதீர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நீங்கள் அவர்கள் பேசிய பேச்சை வைத்து ஆய்ந்து அறிந்து பாருங்கள். அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் நல்லவர்கள் என்று நீங்கள் தீர்ப்பிடாதீர்கள். தீர்ப்பிடுவது ஆண்டவர். அவருக்கு தெரியும் எவன் நல்லவன், எவள் நல்லவள், எவர் நல்லவர், எவர் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர் ஆய்ந்து இருக்கின்றார். உள்ளத்திலே ஆய்ந்து அறிந்து பார்க்கக்கூடிய தெய்வம்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சில பேர் பிடிவாதம் உடையவர்களாக இருப்பார்கள். நான் சொல்வதுதான் கரெக்ட், நான் செய்யக்கூடிய வேலைதான் கரெக்ட். பாருங்கள், இந்த பிரிவினை சகோதரர்களை பார்க்கலாம். இந்த பெயர் அளவுக்கு பாஸ்டர்களாக இருக்கிறவர்கள் ஒன்று இரண்டு இறை வார்த்தை எடுத்து வாசித்துக் கொண்டும் பிடிவாதக்காரர்களாக இருப்பார்கள். அன்னை மரியாளை பற்றி தவறாக பேசுவார்கள். இவர்களெல்லாம் முரடர்கள். திருச்சபை பற்றி தவறாக பேசுவார்கள். இவர்களும் ஒரு வகையான முரடர்கள். புனிதர்களை பற்றி அவதூறாக பேசுவார்கள். இவர்களும் ஒரு வகையான முரடர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். என்னத்தையும் பேசிவிட்டு போகட்டும், அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்க்க கூடாது. ஏனென்றால் இவர்கள் எல்லோருமே மனிதர்கள், ஆண்டவரால் உருவாக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், தனித்தன்மை பெற்றவர்கள் என்பதை அறிந்து இருக்க வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, சீடர்களுடைய வாழ்க்கை. 12 சீடர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அதில் பல தரப்பட்ட குடும்ப பின்னணியிலே இருந்தார்கள். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகு பல இடங்களுக்கு சென்று வல்லமையோடும் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவித்தார்கள். இது முரடராக இருந்தவர்களை கூட ஒரு சாதாரண நல்ல ஒரு மனிதராக கடவுள் மாற்றினார். ஆனால் நமக்குள் பிடிவாதம் இருக்கும் பொழுது ஆண்டவர் அதை மாற்ற முடியாது அன்பார்ந்தவர்களே. எனவேதான் அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலை நமக்கு தேவை. திருப்பாடல்கள் 91வது அதிகாரம் 14வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்தால் அவர்களை விடுவிப்பேன், அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நீங்கள் ஆண்டவரை அறிந்து இருக்கிறீர்கள், ஆண்டவருடைய பெயரை அறிந்து இருக்கிறீர்கள், நீங்கள் ஆண்டவர் மீது அன்பு கூர்ந்து இருக்கிறீர்கள். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை தீயோனுடைய கரத்தில் இருந்தும் குறிப்பாக முரடரின் கரத்தில் இருந்தும் உங்களை விடுவிப்பார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் வேலை செய்த இடத்திலே இருக்கக்கூடிய உங்களுடைய மேனேஜர் அல்லது பிரின்சிபால் அல்லது மேலதிகாரி ஒரு ஹிட்லரை போல இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே அவர்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பிடிவாத குணம் உடையவர்களாக அவருடைய உள்ளத்திலே அவருடைய இதயம் கடினப்பட்டு அவர்கள் வேதனையுற்ற மனிதர்களாக இருந்து இந்த நாட்களிலே கடினப்பட்டு இருக்கலாம், முரட்டுத்தன்மையில் இருக்கலாம். அவர்களுக்காக மனதுருகி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், அவர்களையும் அவர் ஆசீர்வதித்து உங்களோடும் பேசுவார், அவர்களோடும் பேசி அவர்களுடைய ஆத்துமாவையும் பாதுகாப்பார். எனவே நீங்கள் நினைக்கலாம், முரடர்கள் என்றால் அப்படியே கொம்புகளை வைத்து கொண்டு கருப்பாக பெரிய அக்னி கண்களை கொண்ட சாத்தான் வந்து நிற்பான், இந்த படங்களில் காண்பிப்பதை போல வந்து நிற்பான், ஒரு அசிங்கமான உருவத்தோடு வந்து இருப்பான் என்று நீங்கள் பார்க்க கூடாது. அழகிய உருவத்தில் வருவான், அழகாக வருவான், நல்ல மேக்கப் போட்டுக்கொண்டு உங்களுக்கு முன்பாக வருவான். ஆனால் உள்ளத்தில் முரட்டுத்தன்மை உடையவனாக இருப்பான். எனவே கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய பிள்ளைகள் என்றால் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள், மற்றவர்களுக்காக பரிந்துரை ஜெபம் ஏறெடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், அவர்கள்தான் இயேசுவை பற்றி அறிந்தவர்கள். எனவே இந்த நேரத்திலே எந்த ஒரு சண்டை சச்சரவுக்கும் இடம் கொடுக்காதபடி, யாருக்கும் தீமை செய்யாதபடி, யாருக்கும் கடினமான வார்த்தைகளை சொல்லி வேதனைப்படுத்தி விடாதபடி வாழ இந்த நேரத்திலே ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் உயிரோடு இருந்து நம்மை உற்று கவனித்துக் கொண்டு நம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது கண்களை பதிய வைத்து மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களை திருத்தி எங்களிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை மாற்றி நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்றே சொல்லி எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் இருந்து விவாதங்களில் இருந்து எங்களை மீட்டு ரட்சித்து ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றே சொல்லி எங்களை பலப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை புறக்கணிக்காதபடி, எங்களை விட்டுவிட்டு சென்று விடாதபடி அனுதினமும் எங்களை தேடி வந்து எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே எங்களுடைய பேச்சு, சிந்தனைகள், நடத்தைகள் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கடினமான இதயத்தோடு இருக்கிறவர்களையும் கடினமான உள்ளத்தோடு நடந்த தன்மைக்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். தன்னுடைய இதயம் கடினப்பட்டபடியினால் அநேக பேர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், ஆசீர்வதியும், நோய்களை குணமாக்கும், லிவர் பிரச்சனைகளை எடுத்து மாற்றும், இரத்த சம்பந்தமான நோய்களை எடுத்து மாற்றும், இரத்த புற்றுநோய்களை எடுத்து மாற்றும், தொண்டையில் இருக்கக்கூடிய புற்றுநோய்களை எடுத்து மாற்றும். பல இடங்களில் உடலிலே புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய அந்த இடத்திலே பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீரே பெரியவராகவும் உன்னதரவுமாக இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதியும் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, உயிருள்ள தெய்வம் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.